அரசியல்வாதி எல்லாருக்கும் வணக்கம். போர்ட்டரில் டாடா ஏஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னோடய வண்டிக்கு வந்து கமிஷன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 20% ஆக போகிறேன்னு சொல்கிறாங்க. 20%, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி போட போகிறேன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாக ஜிஎஸ்டியே போடாமல் திடீர்னு ஜிஎஸ்டி போட போகிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. 10,000 ரூபாய்க்கு நான் வண்டி ஓட்டினா 2,000 ரூபாய் கமிஷன் எடுக்கிறாங்க. எவ்வளோ? 2,000 ரூபாய். இது போக வந்து பார்த்தீங்கன்னா டீசலுக்கு 2,000 ரூபாய் ஆகுது. இப்போது கமிஷன் 2,000 ரூபாய், டீசலுக்கு 2,000 ரூபாய். நான் 10,000 ரூபாய்க்கு ஓட்டி வீட்டுக்கு 6,000 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட 3 நாள் 3 நாள் நான் இந்த மாதிரி டெய்லியும் ஓட்டி கஷ்டப்பட்டு வண்டியை மெயின்டைன் பண்ணி டீசலை போட்டு கமிஷனை கட்டி இது வேலைக்கு ஆகாதுங்க. கவர்மெண்ட்டில் இருக்கிற அரசியல்வாதிங்க, கவர்மெண்ட்டு எம்ப்ளாயிஸு என்ன தான் பண்ணுறீங்க? சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்களாம் வந்து படித்து சோத்தை தான் தின்றீங்களா இல்லை வேறு ஏதாவது தின்றீங்களானே தெரில. நாங்கள் கஷ்டப்பட்டு தாங்க உண்மையான ஒரு டயர் கூட என்னால் வாங்க முடியல. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணணும்னா அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. கரண்ட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும், வண்டிக்கு டியூ இருந்தால் டியூ கட்டணும், வண்டிக்கு ஏதாவது மெயின்டெனன்ஸ் இருந்தால் பார்க்கணும், வீட்டுக்கு ஏதாவது கடன் இருந்தால் அந்த கடனை கட்டணும், சாப்பிட்ணும், வாடகை கட்டணும், இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நான் போடுற துணியிலேருந்து கழுவுற தண்ணி வரைக்கும், குடிக்கிற தண்ணியிலேருந்து குளிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே பணம் தான். இங்கே ஜிஎஸ்டி இல்லாமல் பணம் இல்லாமல் எதுவுமே இங்கே இல்லை, சாத்தியமே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இதை யாருமே கண்டுக்காமல் விட்டிங்கன்னா எங்களை மாதிரி டிரைவர்கள் நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்து நடு ரோட்டில் தான் நிற்பாங்க. இன்றைக்கி நான் கேட்குறேன், இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த பதிவை நான் இன்றைக்கி நான் போடுறேன். இது என்னைக்கு யார் பார்த்து இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த பதவியில் அந்த அந்த வசதியில் யார் இருக்காங்க, அந்த பவரில் யார் இருக்காங்க, அவங்க யார் அதை பார்த்து சரி பண்ண முடியுமோ சீக்கிரமாக சரி பண்ணுங்க. 20% ஒரு போர்ட்டர் கம்பெனி அப்படின்ற ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு 20% ரொம்ப அதிகங்க. 17% ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்காங்க, இப்போ 20 ஆக்க போகிறாங்களாம். சத்தியமாக சொல்கிறேங்க, இது வேலைக்கே ஆகாது, உண்மையிலுமே வேலைக்கு ஆகாது. இது எங்கள் வயிற்றுல அடித்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு சமம். நேரடியாக டைரெக்டாக நான் சொல்கிறேங்க பாருங்க, இன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த வருமானத்து மூலியமாக யாரெல்லாம் கமிஷன் அதிகமாக எடுத்து அதிகமாக சம்பாதிச்சு ரொம்ப பணக்காரனாக இருக்கீங்களோ அவங்களாம் ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உண்மையிலுமே சொல்ல போனால் ஒரு இன்சூரன்ஸ் பண்ண அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எஃப்சி பண்ண அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. போலீஸ்காரங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, 1008 ரூல்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது, யூனிஃபார்ம் போட வேண்டியதாக இருக்குது, 4 பேருக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது, பாதுகாப்பாக ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இவ்வளோத்தையும் மிஞ்சி நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 1500, 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆனாலும் நான் எடுத்துகிட்டு போகிறோம். ஏன் எடுத்துகிட்டு போகிறோம்? குடும்பம் நடத்தணும், குடும்பத்தோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கணும் தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. தயவு செஞ்சு நான் வந்து இதை வந்து எப்படி நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிய வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேனோ, அதே மாதிரி டிரைவராக இருக்கிற ஒவ்வொருவரும் ப்ளீஸ் இதை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு, யாருக்குமே தெரியாமல். என்ன மாதிரி டிரைவர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ப்ளீஸ், டேலண்ட் இருக்கிறவங்க தப்பிச்சாங்க, டேலண்ட் இல்லாதவங்களாம் ரொம்ப கஷ்டம். படிப்பறிவு இல்லாதவங்க, வயசானவங்களாம் பாவம், இந்த வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இதுக்கு யாராவது ஒருத்தர் இந்த 20% மாற்றி 10% வைக்கலாம். 10,000 ரூபாய்க்கு நான் ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், 1000 ரூபாய் கொடுக்கலாம். டீசல் ஒரு 2000 ரூபாய்னா கூட எனக்கு வந்து மீதி 7000 நிற்கும், சமாளிக்க முடியாது. ஏதாவது ஒன்றுமே சமாளிக்க முடியலங்க. ரொம்ப பண்ணுறாங்க, ரொம்ப தப்புங்க இது. நீங்கள் யாராவது நல்லவங்க இருந்தீங்கன்னா, அதிகாரிங்க யாராவது நல்லவங்க இருந்தீங்கன்னா, இதை பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. போர்ட்டர் கம்பெனிக்கு வந்து தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், இந்த பதிவு எங்களை மாதிரி இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தானே தவிர வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. Thanks.